அறிவொளி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இளங்கோ. நாம் இன்று காணப்போவது சர்க்கரை நோய் பரவல் பற்றிய விழிப்புணர்வு. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஏழு கோடி ஐம்பது லட்சம் பேர். இதற்கு காரணம் சரியான விழிப்புணர்வு இன்மையே. மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது மற்ற நாடுகளில் ஐம்பது வயதிற்கு மேல்தான் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்தியாவில் முப்பத்தைந்து வயது முதல் நாற்பது வயதுகளே அனைவரும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே சர்க்கரை நோய்க்கான விழிப்புணர்வு நம் நாட்டினருக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். இந்த முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் முதல்ல பார்க்க போகிறது வந்து சர்க்கரை நோயிற்கான காரணங்கள் என்னென்னு தான் காணலாம். நீரிழிவு நோய் வருவதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. இன்சுலின் என்னும் ஹார்மோன் நம் உடலில் சீராக சுரக்காதது அல்லது குறைவாக சுரப்பது அல்லது சுரந்த இன்சுலின் சரியாக வேலை செய்யாதது நீரிழிவு நோய் வருவதற்கு அடிப்படை காரணம். இன்சுலின் சுரப்பை தடுப்பதற்கென பொதுவான அம்சங்கள் சில இருக்கின்றன. நீரிழிவு நோய் உருவாவதற்கு முன்பே இவை நம் உடலில் காணப்படுகின்றன. பின்னொரு நாளில் நீரிழிவு நோய் வருவதற்கு தூண்டுகின்றன. இவற்றை சர்க்கரை நோயின் முன்காரணிகள். இவற்றில் ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும் நூறில் நீரிழிவு நோய் வரலாம் நாம் வரலாம். அவற்றுள் முக்கியமானது பரம்பரை தன்மை. நீரிழிவு நோயை ஏற்படுத்தும் காரணிகளில் மிக முக்கியமானது குடும்ப பாரம்பரியம். பெற்றோருக்கு நீரிழிவு நோய் இருந்தால் வாரிசுகளுக்கு நீரிழிவு நோய் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. நம் உடலில் ஒவ்வொரு செல்லிலும் இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. இவற்றில் தான் மரபணுக்கள் ஜீன்ஸ் உள்ளன. இவைதான் செல்கள் எப்படி உருவாக வேண்டும், எப்போது உருவாக வேண்டும், என்ன என்ன வேலை செய்ய வேண்டும், எப்படி வேலை செய்ய வேண்டும் என்று கற்றுத்தருகின்றன. உதாரணமாக ஆரோக்கியமாக உள்ள ஒருவரின் கணையத்தில் பீட்டா செல்கள் எப்போது எவ்வளவு இன்சுலினை சுரக்க வேண்டும் என்று இந்த மரபணுக்கள் தான் கற்றுத்தரும். அதன்படி அந்த செல்கள் இன்சுலினை சுரந்து இரத்த சர்க்கரையை சரியான அளவில் வைத்துக் கொள்ளுதல். அதனால் அவர்களுக்கு நீரிழிவு நோய் வருவது இல்லை. புத்தகங்களை அச்சிடும் போது பிழைகள் ஏற்படுவதைப் போல சிலருக்கு இந்த மரபணுக்கள் உருவாகும் போது பிழைகள் ஏற்பட்டுவிடும். அப்போது உடலில் நடைபெற வேண்டிய இயல்பான பணிகள் நடைபெறாது. உதாரணமாக இன்சுலினை சுரக்கச் செய்கின்ற மரபணுவில் பிழை உண்டானால் இன்சுலின் சுரப்பதில் சிக்கல் ஏற்படும், நீரிழிவு நோய் வந்துவிடும். இந்த மரபணுக்கள் பெற்றோரிடமிருந்து இவர்களுக்கு வந்திருக்கும். இனி இவர்கள் வாரிசுகளுக்கு அவை கடத்தப்படும். அப்போது அவர்களுக்கும் நீரிழிவு நோய் வரும். இவ்வாறு அந்த பாரம்பரிய வம்சாவளியின் வருபவர்களின் அனைவருக்கும் நீரிழிவு நோய் கடத்தப்படுகிறது. அடுத்ததாக உடல் பருமன். சர்க்கரை நோயை வருவதற்கும் அடுத்த காரணி உடல் பருமன், ஒபிசிட்டி. இனிப்பு பண்டங்களையும் கொழுப்பு உணவு வகைகளையும் அதிகமாக சாப்பிடுபவர்களுக்கு உடல் பருமன் ஆவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. உடல் எடை அதிகரிக்க அதிகரிக்க இன்சுலின் தேவையும் அதிகரிக்கும். அதற்கேற்ப கணையம் அதிகமான இன்சுலினை சுரந்து சுரந்து சீக்கிரத்தில் களைத்து போகிறது. இதனால் இவர்களுக்கு நீரிழிவு நோய் சீக்கிரத்தில் வந்துவிடுகிறது. உடல் பருமன் உள்ளவர்கள் நூறில் எண்பது பேருக்கு இப்படித்தான் நீரிழிவு நோய் வருகிறது.
இன்னொரு வழி இது. உடல் திசுக்களில் தேவைக்கு அதிகமாக கொழுப்பு சேரும் செல்களில் இயல்பு தன்மை மாறுகிறது. இதனால் செல்களுக்குள் நுழைவதற்கு இன்சுலின் சிரமப்படுகிறது. அப்படியே சென்றாலும் செல்களின் கொழுப்பு அடைத்துக் கொள்வதால் இன்சுலின் தனது இயல்பான பணியை செய்ய முடிவதில்லை. இதன் விளைவாக நீரிழிவு நோய் ஏற்படும். இன்சுலின் எதிர்ப்பு உணர்வு. உடலின் கொழுப்பு சேர சேர கொழுப்பு திசுக்களில் உள்ள செல்கள் இன்சுலின் செயல்பாட்டுக்கு ஒத்துழைப்பு தருவதில்லை. இன்சுலினை எதிர்க்கின்றன. இன்சுலின் செல்களுக்குள் நுழைவதை தடுக்கின்றன. சில வேளைகளில் கையில் சாவி இருந்தாலும் அது பூட்டை திறக்க சண்டித்தனம் செய்யும் அல்லவா, அதுபோல சிலருக்கு இன்சுலின் சரியாக சுரந்தாலும் அது சரிவர வேலை செய்யாது. காரணம், இவர்களின் செல்கள் இன்சுலின் ஏற்பான்கள், அதாவது இன்சுலின் ரிசப்டார்ஸ் குறைவாக இருக்கும். இதனால் செல்லுக்குள் குளுக்கோஸ் நுழைய முடியாமல் இரத்தத்தில் தங்கிவிடும். இதன் விளைவாக இரத்த சர்க்கரை அதிகமாகி இவர்களுக்கு நீரிழிவு நோய் வந்துவிடும். இதைத்தான் இன்சுலின் எதிர்ப்பு உணர்வு என்கிறோம். அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இன்சுலினுடைய தடை உணர்வு. அதிக உடல் எடை உள்ளவர்கள், உடற்பயிற்சி இல்லாதவர்கள், உடல் உழைப்பு குறைந்தவர்கள், இரத்தத்தில் கொழுப்பு அதிகமாக உள்ளவர்கள், அடிக்கடி நோய் தொற்று ஏற்படுபவர்கள் ஆகியோருக்கு இன்சுலின் எதிர்ப்பு உணர்வு அதிகமாக இருக்கும். சிலருக்கு பரம்பரை காரணமாகவும் இது வரக்கூடும். அடுத்ததாக மன அழுத்தம். நீரிழிவு நோய்க்கு மன அழுத்தத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. கவலை, கோபம், இழப்பு, பயம், பதற்றம், ஏமாற்றம், அடிக்கடி நோய்வாய்ப்படுதல் போன்றவற்றால் மன அழுத்தம் ஏற்படும் போது நம் உடலில் அட்ரினலின், நார் அட்ரினலின், குளுக்கான், கார்டிசால் வளர்ச்சி ஹார்மோன், செரட்ரோனின் ஆகியவை அதிகமாக சுரந்து இன்சுலின் செயல்படுவதை தடுக்கின்றன. இதனால் நீரிழிவு நோய் வருகிறது. மன அழுத்தம் காரணமாக ஒருவருக்கு நீரிழிவு நோய் பாதிப்பதாகவும் வரலாம், அல்லது ஏற்கனவே நீரிழிவு நோய் இருந்தால் அது அதிகப்படலாம். அடிக்கடி கர்ப்பமடைதல். கர்ப்பமான பெண்களுக்கு கர்ப்பப்பையில் குழந்தை வளர்ந்து வரும்போது சில ஹார்மோன்கள் அதிகமாக சுரக்கின்றன. இதன் காரணமாக நீரிழிவு நோய் வருகிறது. இந்த ஹார்மோன் பிரச்சனை பிரசவத்திற்கு பிறகு பல பேருக்கு சரியாகி விடுகிறது. இதனால் குழந்தை பிறந்த பின்னர் இவர்களுக்கு நீரிழிவு நோய் மறைந்து விடுகிறது. ஒரு சிலருக்கு மட்டும் இந்த பிரச்சனை தொடர்கிறது. அதிலும் அடிக்கடி கர்ப்பமாகும் பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனையும் அடிக்கடி வருவதால் நீரிழிவு நோய் நிலைத்து விடுகிறது. குறிப்பாக சொன்னால் கர்ப்பத்தின் போது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட பெண்கள், மூன்று கிலோவுக்கு மேல் எடை கொண்ட குழந்தைகளை பெற்ற பெண்கள், பெரிய தலையுடன் குழந்தையை பெற்ற பெண்கள் ஆகியோருக்கு நீரிழிவு நோய் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. அடுத்த காரணம் உயர் இரத்த அழுத்தம். சர்க்கரை நோயும் உயர் இரத்த அழுத்தமும் மிக நெருங்கிய நண்பர்கள். சர்க்கரை நோய் ஏற்படுத்தும் பெரும்பாலான காரணிகள் இரத்த அழுத்தத்தையும் அதிகப்படுத்தும் என்பதால் நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு நீரிழிவு நோய் வருவதற்கு வாய்ப்பும் உண்டு. ஆகவே இரத்த அழுத்தம் நூற்றி நாற்பது பை தொண்ணூறு எம்எம் பாதரச அளவிற்கு அதிகமாக உள்ளவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இரத்த மிகை கொழுப்பு. உடல் பருமன் உள்ளவர்களில் பெரும்பாலானோர் இரத்தத்தில் கொழுப்பின் அளவு அதிகமாகவே இருக்கிறது. ஒருவருக்கு திசு கொழுப்பும் இரத்த கொழுப்பும் அதிக அளவில் இருக்கும்போது அவருக்கு கொழுப்பு அமிலங்கள் அதிகமாகிவிடும். இந்த கொழுப்பு அமிலங்கள் கணையத்தில் பாதிக்கும். அப்போது நீரிழிவு நோய் வரும். அடுத்ததாக சினைப்பை நீர்க்கட்டிகள். பெண்களுக்கு சினைப்பையில் உருவாகின்ற ஒரு வகை நார்க்கட்டிக்கு சினைப்பை நீர்க்கட்டி பாலிகிரிசிஸ் ஓவரே சைண்ட்ரோம் பி பிசிஓஎஸ் என்று பெயர். இந்த நோய் டெஸ்டோஸ்டிரான் என்னும் ஹார்மோன் அதிகமாவதால் வருகிறது. உடல் பருமன் உள்ள பெண்களிடம் இது அதிகமாக காணப்படும். இவர்களுக்கு முகத்தில் பருக்களும் முடியும் அதிகம் இருக்கும். மாதவிலக்கு சரியாக நிகழாது. கழுத்தில் பின்புறத்தில் தோல் கருப்பாக தடிப்பு வரி வரியாக இருக்கும். இந்த நோய் உள்ள பெண்களுக்கு நீரிழிவு நோய் வருகிறது. ஆக்தோசிஸ் நிரஞ்சன்ஸ் என்னும் நோய் உள்ள பெண்களுக்கு. அடுத்ததாக சோம்பலான வாழ்க்கை முறை. உடல் உழைப்பும் உடற்பயிற்சியும் இல்லாதவர்கள், ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்பவர்கள், சோம்பலான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு உடலில் சர்க்கரை நோய் அதிகரிக்கும் போது ஆதீத சர்க்கரை செயலிழக்க வழியில்லாமல் கொழுப்பாக செயல்படுகிறது. இதனால் உடல் எடை அதிகரித்து இந்த மாதிரி அதிக அதிகரித்த எடைக்கு சேர்த்து கணையம் இன்னும் அதிக அளவில் இன்சுலினை சுரக்கிறது. இப்படி தொடர்ந்து சுரக்கும் போது கணையம் சீக்கிரத்தில் களைத்து போகிறது. நாளடைவில் இன்சுலின் சுரப்பது குறைந்து விடுகிறது அல்லது நின்று விடுகிறது. இதனால் இவர்களுக்கு சீக்கிரமே நீரிழிவு நோய் வந்துவிடும். உடல் சோர்வு என்பது பப்ஜி விளையாட்டு என்பது இந்தியாவில் இன்றைய காலநிலையில் அதிகரித்து விட்டது. இவ்வாறு விளையாடுபவர்களுக்கும் அதிகமாக உருவாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. இந்த வகை சர்க்கரை நோயை தடுக்க முடியுமா? மேற் சொன்ன வழிகளில் நீரிழிவு நோய் வருவதற்கு வாய்ப்புள்ளவர்கள் கீழ்காணும் வழிமுறைகளை பின்பற்றினால் நீரிழிவு நோய் வருவதை தள்ளி போடலாம். அவை மாவு சத்துள்ள உணவு வகைகளையும் கொழுப்பு சத்துள்ள உணவு வகைகளையும் இனிப்பு பண்டங்களையும் குறைத்து சாப்பிட வேண்டும். உதாரணமாக அரிசி, கோதுமை போன்ற உணவுகளையும் இனிப்பு சார்ந்த உணவுகளையும் குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக எண்ணெயில் பொரித்த வறுத்த பண்டங்களையும் பதப்படுத்தப்பட்ட பாக்கெட் உணவு வகைகளையும் தவிர்க்க வேண்டும். பாக்கெட் உணவு நண்பனின் பாக்கெட்டுகளில் செய்து விற்கப்படும் உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நார்ச்சத்து நிறைந்த காய்கறி பழங்களை அதிகம் சாப்பிட வேண்டும். குளிர்பானங்கள் குடிப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். தினமும் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு நடைபயிற்சி உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடல் எடையை சீராக வைத்து கொள்ள வேண்டும். உட்கார்ந்த இடத்தில் பப்ஜி விளையாடுவது போன்ற பழக்க வழக்கங்கள், கேம் விளையாடுவது போன்ற பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நல்லது. நாம் இன்று வீடியோவில் பார்த்தது நோய்க்கான காரணங்கள் தான். அத்துடன் தடுப்பதற்கான வழிமுறைகளையும் பார்த்தோம். சரி, இதை ஃபாலோ பண்ணல, சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா அதுக்கான அறிகுறிகள் என்ன, அதை அதுலேருந்து நாம் வந்து உடலை பாதுகாத்துறதுக்கான வழிமுறைகள் என்னன்றதை வந்து நம்முடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.